நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்துக்கு அருகில் இருக்கிற தொப்பூர் கணவாய்ங்க. அந்த தொப்பூர் கணவாய் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தையும் சேலம் மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய பிரதான சாலைன்னு கூட சொல்லலாங்க. அந்த அமானுஷ சாலை வந்து பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு நடந்த ஒரு அமானுஷ சம்பவத்தை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
1997ஆம் ஆண்டு நடந்த அமானுஷ்ய சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபரான அருண்குமார் அப்படின்ற நண்பர் வந்து தீவெட்டிப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவருங்க. அந்த பகுதியிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு தாங்க இவரோட சொந்த ஊரே. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சம்பவம் நடக்கிற கிராமத்து பேரையும் அவங்களோட பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே சொல்கிறது இல்லைங்க. இவரோட குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இவர் மட்டும்தாங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா மட்டும் தான் இருக்கார், அப்பா இல்லைங்க. இவரோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கிற கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்கள் மற்றும் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற வீடுகள், நிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் விற்பனைக்கு வந்துச்சுன்னா அதை வந்து வாங்கி குறைந்த விலைக்கு வாங்கி அதிக விலைக்கு விற்கிறது தாங்க இவரோட வழக்கமே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார சூழல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லாவே இருந்திருக்காருங்க. பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேலோங்கி இருக்கிற நபர்னு கூட சொல்லலாங்க. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இதே போல் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் தொப்பூர் பகுதியில் ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தொப்பூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்குங்க ஒரு பண்ணை வீடு. இதை கேள்விப்பட்ட அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட உரிமையாளரை போய் நேரில் பார்த்துட்டு அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் பேசி முடிச்சுட்டு ஒரு 2 லட்சம் அட்வான்ஸ் கொடுத்து அந்த வீட்டோட சாவி வாங்கிக்கிறாருங்க. ஏன் அந்த 2 லட்சம் மட்டும் அட்வான்ஸ் கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வீடு விற்றதுக்கப்புறம் மொத்த அமௌண்ட்டையும் வந்து கொடுத்துருவாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு சாவி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாருங்க. அவரோட வயது வந்து பார்த்தீங்கன்னா 38 வயது ஆகுதுங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்நிலையிலே இருந்ததுனால அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணம் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசையிலேயே அவர் திருமணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போட்டே போயிருக்காருங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வயது வந்து பார்த்தீங்கன்னா 36 வயது ஆகிடுதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு எங்கேயுமே கிடைக்கலைங்க. ஆனால் இவருக்கு ஒரு கெட்ட பழக்கம் ஒன்று இருக்குங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அப்பப்போ விலை மாதர்களை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட இந்த புதிய வீட்டுகள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு விலை மாதர் கூட இருந்துட்டு அப்புறமா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கறது வழக்கங்க. அதே போல் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொப்பூர் பகுதியில் வாங்கியிருக்கிற புதிய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலை மாதை கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விலை மாதை வந்து 1 மணிக்கு போல் அமுச்சு விட்டுட்டு இவர் வந்து தூங்கிட்டு இருக்காருங்க. அப்போ சடனாக வந்து பார்த்தீங்கன்னா இவரோட கதவை வந்து யாரோ தட்டுற மாதிரி சவுண்டு கேட்குதுங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா யாராக இருக்கும் இந்நேரத்துக்கு கதவை தட்டுறாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு கதவை திறந்து பார்க்குறாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யாருமே இல்லை. உடனே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்குதுங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரல் வந்த திசையை நோக்கி பார்த்துட்டு இருக்காருங்க. சுற்றி முற்றியும் பார்க்குறாருங்க. ஆனால் குரல் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட மாடியிலைங்க. உடனே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வீட்டோட மாடியில் இந்நேரத்துக்கு இருக்கான், அவன் திருடனா யாருனா இருக்குமோ இல்லை யார் விளையாடுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு உடனே அந்த வீட்டோட மாடிக்கு ஓடுறாருங்க. ஓடி போய் பார்த்தா அந்த மாடியில் வந்து யாருமே இல்லைங்க. உடனே இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தப்பாக தெரியுதேன்னு சொல்லிட்டு வேகமாக படியில் ஓடி வந்துட்டு டக்குன்னு போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு கதவை லாக் பண்ணிக்கிறாருங்க. லாக் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிடம் கழித்து இதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு அந்த விலை மாதம் நம்ம அமுச்சு விட்டுட்டோம், அவளும் காரில் கிளம்பிட்டா அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா யார் இருப்பாங்க இந்நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காருங்க. சடனாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே குரல் அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு ஜன்னல் கதவு எல்லாத்தையுமே தட்ட ஆரம்பிக்குதுங்க ஒரு சேர.
உடனே வந்து இவருக்கு பயம் வந்து அதிகமாகிடுதுங்க. இருந்தாலையும் தொடர்ந்து வந்து கதவுகள் வந்து தட்டப்பட்டுட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு வேகமாக வெளியே போயிட்டு தைரியத்தை வச்சு டக்குன்னு யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு பார்க்குறாருங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யாருமே இல்லைங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கோ நம்ம இன்னொரு டைம் மாடிப்படி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருடுங்க என்ன இருக்காங்களா இல்லை அமானுஷ உருவமானு தெரியலையேன்னு சொல்லிட்டு பயத்தை வர வச்சுக்கிட்டு உள்ளே வச்சுக்கிட்டு தைரியத்தை மட்டுமே கொஞ்சமாக வச்சுக்கிட்டு மேலே போகிறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா படியெல்லாம் ஏறி முடிச்சுட்டு மாடி மேலே போய் பார்க்கும்போது மாடியிலேருந்து கீழே பார்க்குறாருங்க. அப்போ இவர் எந்த வழியில் மாடிப்படியில் ஏறி வந்தாரோ அதே அந்த வழியில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம் ஒன்று இருக்குங்க, ஒரு சின்ன செடி. அந்த செடி ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மகனோட கரிய உருவம் வந்து தெரியுதுங்க. அது ஆண்மகன் எப்படி வச்சுக்கணும் பார்த்தீங்கன்னா அதோட உருவங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மகன் நிற்கிறது போல கம்பீரமாகவும் ரொம்ப உயரமாகவும் தோரணையாகவும் இருக்குங்க. அதை பார்த்த உடனே இவருக்கு பயங்கர ஷாக்குங்க. யாரா அதுக்கு இந்நேரத்துக்கு நிற்கிறாங்க, வெளிச்சத்தில் வந்து இதுதான் மட்டும்தாங்க அந்த உருவம் யாருன்னு தெரியும். இருட்டாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கரிய உருவமாகவே தெரியுது. உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேக வேகமாக படியில் வந்து இறங்கி கீழே பார்க்குறாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருவம் அங்கே இல்லைங்க. சரி உடனே வந்துக்கிட்டு இவருக்கு பயம் வந்து ரொம்பவே அதிகமாகிடுதுங்க. பயம் அதிகமான உடனே என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா உடனே ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை லாக் பண்ணிக்கிறாருங்க. லாக் பண்ணிட்டு அப்படியே இருக்காங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த கரி உருவத்தை பார்த்துறாருங்க. யதார்த்தமாக இப்படி திரும்பும் போது அந்த ரூமுக்குள்ளே அந்த ஒரு உருவத்தை பார்த்தோன்னே ஒரு பயத்தில் வேக வேகமாக சட்டையை போட்டுக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு வேகமாக போயிடுறாருங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1997ஆம் காலகட்டத்திலே ஒரு ராயல் என்ஃபீல்டு புல்லட் வச்சிருக்காருங்க. ஏன்னா ரியல் எஸ்டேட் இருந்ததுனால பணம் வந்து கொஞ்சம் நிறையவே வந்திருக்குங்க. அதை வச்சு நல்லா வசதியாகவே இருந்திருக்காருங்க அவர். உடனே பைக் எடுத்துகிட்டு அந்த வீட்டை கூட பூட்டலைங்க, விட்டா போதும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாருங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஹைவே போகணுங்க தொப்பூர். இப்போ தாங்க டபுள் ரோடு இருக்குது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் ரோடு மட்டும் தான் இருந்திருக்கு. நம்ம இந்த வீட்டிலேருந்து தப்பிச்சிட்டோம், இப்போ அந்த ஹைவே வழியே போனால் என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு தனியாக போகிறதுக்கு பயமாக இருக்கேன்னு சொல்லிட்டு பயத்திலேயே நினச்சிட்டு போயிட்டு இருக்காருங்க. சடனாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் கேட்குற மாதிரி ஒரு ஆண்மகன் வந்து லிஃப்ட் கேட்குறாருங்க. உடனே இவரும் வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்ம பயத்தில் போயிட்டுருக்கோம், நம்ம துணைக்கு ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு நின்று இது மாதிரி வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவரே லிஃப்ட் கொடுத்து கூப்பிட்டு போகிறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ஆண்மகன்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருக்காருங்க. நீங்கள் யாருன்னும் போது என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் சொல்லிட்டு சொல்கிறாருங்க அந்த ஆண்மகன். உடனே நீங்கள் இந்நேரத்துக்கு எங்கன்னா போயிட்டுருக்கீங்கன்னு கேட்கும்போது என்னை வந்து பார்த்தீங்கன்னா என்னை தொப்பூர் அந்த கணவாய் இருக்குல்ல அந்த இடத்துல எனக்கு சென்டரில் இறக்கி விட்ருங்கன்றாருங்க. உடனே இவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சுங்க. அந்த நம்ம போகிறதுக்கே பயப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிறாருங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக இல்லை அங்கே என்னை இறக்கி விட்டுருங்கன்னு சொல்லி சொல்கிறாருங்க. ஒன்று சரிங்கண்ணான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் எதுவுமே பேசலைங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பேச்சு மறுபடியும் ஏதோ பேச ஆரம்பிக்கிறாருங்க. அப்போ வந்துக்கிட்டு அண்ணா எந்த இடத்துலலாம் இறங்கி இறங்கி போகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது திரும்பி பார்த்தா அந்த உருவம் அந்த வண்டியில் இல்லைங்க. உடனே இவருக்கு பயங்கர ஷாக் ஆகிடுச்சுங்க. உடனே வண்டி நிப்பாட்டிட்டாரு. என்னடா அது நம்ம எங்கேயுமே வண்டியை ஸ்லோ பண்ணவும் இல்லை நிப்பாட்டவும் இல்லை, அப்போ எப்படி இவர் இறங்கியிருப்பார், நம்ம வந்து ஒரு 50க்கு மேலே தான் ஸ்பீடாக வந்தோம், எப்படி கீழே விழுந்திருப்பார் இறங்கினா கூட அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாருங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இது சரியில்லைன்னு சொல்லிட்டு வேகமாக வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாருங்க அவரோட வீட்டுக்கு. வீட்டுக்கு போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா கதவை தட்டுறாருங்க. அப்போ மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகிடுது. அவங்களோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கதவை திறந்து என்னடா இந்நேரத்துக்கு வந்திருக்கு, எங்கடா போயிருக்குன்னு சொல்லி திட்டிட்டு இந்த டவலெல்லாம் தொடச்சிக்கோ அப்படின்றாருங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா வீட்டில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அவரோட ரூமில் போய் படுத்துக்கிறாருங்க. அவர் படுத்துகிட்டே இருக்கும்போது இதெல்லாம் நினச்சிட்டே இருக்காருங்க. இதெல்லாம் எப்படி, இது ஒரு அமானுஷ உருவம் நம்மளை பின்தொடர்றது போகிறேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காருங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்து ரூமில், அதாவது அம்மா ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட வந்து அழுகுரல் வந்து பயங்கரமாக கேட்குதுங்க. உடனே இவர் வந்துக்கிட்டு அம்மா எதுக்கு அழுறாங்களோன்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு அந்த ரூமை வந்து மெதுவாக திறக்கிறாருங்க. அப்போ அந்த சத்தம் வந்து கம்மியாயிடுச்சு. எட்டி பார்க்குறாரு, வீட்டுக்குள்ளே வந்து யாருமே அழலை, அம்மாவும் தூங்கிட்டு இருக்காங்களே, ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்காங்க, அப்புறம் எப்படி யார் அழுறாங்கன்னு சொல்லிட்டு சுற்றி முற்றியும் பார்த்துட்டே இருக்காருங்க. யாருமே இல்லை. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ரூமில் போய் மறுபடியும் தூங்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது அதே கரி உருவம் பார்த்தீங்கன்னா அவங்க ரூம் கதவை திறக்கும் போது ஆப்போசிட்லேயே நிற்கிதுங்க. உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயத்தில் கத்திறாருங்க. உடனே அவங்களோட அம்மா வந்து எழுந்து பார்த்துட்டு என்னப்பா ஆச்சுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து கேட்குறாங்க. அவங்களோட அம்மா வெளியே வந்ததுமே ஒன்றும் இல்லைம்மா, ஒரு கனவு கண்டேன்னு சொல்லிடுறாருங்க. சரின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் முழிச்சுன்னு இருந்துட்டு அவருக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகவாதியை போயிட்டு வந்து பார்க்குறாருங்க. அவர் வந்து அவர்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாருங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு வீடு புதுசாக வாங்கணும், அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையெல்லாம் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவர் உடனே அந்த நான் வீட்டை பார்க்கணுன்னு சொல்லிட்டு கேட்குறாருங்க. அந்த வீட்டுக்கு அவங்களும் போகிறாங்க. அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா துர் ஆன்மா இருக்குது, அதுவும் 3 ஆன்மாக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தரையில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அதை நெத்திக்கிட்டு கொண்டு போய் வச்சு ஏதோ தியானம் பண்ணி சொல்கிற மாதிரி சொல்கிறாருங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டினது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மகன், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 34 வயது இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஆசை ஆசையாக கட்டியிருக்காங்க இந்த வீட்டை. அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஆசையாக கட்டிட்டு இந்த வீட்டை வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி 8வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் போகிற வேலை இருந்திருக்குங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தொப்பூருக்குள்ளே வந்து ரோடு கிராஸ் பண்ணுறதுக்காக அவங்களோட வாகனத்தில் வந்து வந்திருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லாரி அடித்து அந்த 3 பேருமே ஸ்பாட் அவுட்டுங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா அண்ணான்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட ஆவியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்மகன் லிஃப்ட்டு கேட்டான் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஆண்மகனோட ஆன்மாவும், அதுக்கடுத்து அந்த ரூமில் வந்து ஒரு பெண்ணோட அழுகுரல் கேட்டுச்சு பார்த்தீங்களா, அது அவங்களோட மனைவின்னு சொல்லிட்டு 3 ஆன்மாக்களும் இவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை எப்படியாச்சும் அதை வந்து விற்க விடாமல் ட்ரை பண்ணுதுங்க. அந்த 3 பேர் இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரிலேட்டிவ் வந்து யாரோ அந்த வீட்டை வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து அந்த ரிலேட்டிவால் இருக்க முடியல. அதுக்கப்புறம் தான் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை வந்து அருண்குமாருக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து கைவிட்டு போயிடக்கூடாது, யாருமே அந்த வீட்டில் வந்து குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த ஆன்மா இப்படி பண்ணியிருக்குங்க. உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாந்திரிகவாதிக்கிட்ட இது வேறு வழியே இல்லைன்னு கேட்கும்போது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக பூஜை பண்ணிவிட்டு அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 48 நாளும் விளக்கேற்றணும் நடு வீட்டில், அப்படி பண்ணால் ஒரு வேளை குறையலாம்னு சொல்லி சொல்கிறாருங்க. உடனே இவரு வந்து பார்த்தீங்கன்னா பகல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு ஆள் லோக்கல் ஆளை வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்ற வச்சுறாருங்க. அப்படி 23ஆம் நாள் விளக்கேற்றிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் இருந்து விளக்கேற்றுனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த அமானுஷ்யத்தை பற்றிலாம் எதுவுமே தெரியலிங்க. காசு இவர் நிறையா கொடுக்குறாங்க ஊன்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்படி ஏற்றிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 24ஆம் நாள் முடிச்சுட்டு ரோடை கிராஸ் பண்ணி எங்கேயோ போகிறதுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து கார்காரை வந்து இடித்து ஸ்பாட் அவுட்டுங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 2 லட்சம் தானே, அது நஷ்டமான ஆகட்டும், இந்த வீடு நம்மக்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு இன்னைக்கு வரைக்குமே போகிறது இல்லையாங்க அருண்குமார்.